வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நற்றிணையில் இடம்பெறக்கூடிய பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் அப்படிங்கிற பாடலும் பாடல் பொருளும். மூவேந்தர் காலத்துல சங்கம் வைத்து தமிழை வளர்த்து வந்தனர். அந்த காலத்துல சங்க இலக்கியங்களான எட்டு தொகையும் பத்து பாட்டும் இயற்றப்பட்டது. சங்க இலக்கியத்தோட உயிர் நாடியா இருக்கிறது திணை கோட்பாடு. திணை என்பது நிலத்தையும் அந்நிலத்தில் வாழும் மக்களுடைய ஒழுக்கத்தையும் உள்ளடக்கியதா இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பகுத்து அந்த நிலத்துல வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வியலை அகம் புறம் அப்படின்னு பிரிச்சு வகைப்படுத்துறாங்க. காதல் சார்ந்த வாழ்வியலை அகம் அப்படின்னும், போரும் பொருளியலும் சார்ந்த வாழ்வியலை புறம் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு தொகையில ஒன்றுதான் நற்றிணை. நற்றிணையில நானூறு பாடல்கள் உள்ளது. பாடல்கள் அகத்திணை வகையை சார்ந்ததாகவும் ஆசிரியப்பாவாலும் பாடப்பட்டுள்ளது. பாடல்கள் ஒன்பது முதல் பனிரெண்டு வரையான அடி எல்லையை கொண்டுள்ளது. தொகுத்தவர் பெயர் அறியப்படவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையின் கடவுள் வாழ்த்து திருமாலுக்காக பாடப்பட்டுள்ளது.
நற்றிணையோட முதல் பாடலை நம்மளுடைய பதிவுல ஏற்கனவே பார்த்துட்டோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நற்றிணை பாடல் நற்றிணை நூத்தி பத்தாவது பாடலாக இடம்பெற்றுள்ளது. பாடலையும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. பாடல்:
பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்களத்து ஒரு கை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலைச் சிறுகோல் உண்ணென்று ஓக்கு பிழைப்ப தெண்ணீர் முத்து அரிபொன் சிலம்பு ஒலிப்ப தத்துற்று அரிநரை கூந்தற் செம்முது செவிலியர் பரிமெலிந்து ஒளிய பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறுவிளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொல் கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள் ஒழுகுநீர் நுணங்கு அரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகயலே.
இந்த பாடல் நற்றிணையில நூத்தி பத்தாவது பாடலா பாலை திணையில இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலை பாடிய ஆசிரியர் போதனார். துறை மனை மருட்சி, கூற்று மகள் நிலை உரைத்ததும் ஆம். மனை மருட்சி என்ன அப்படின்னா, மனைங்கிறத வீடு, இல்லறம் அப்படின்னு சொல்லலாம். மருட்சி மயக்கம் அடைதல், அதாவது தலைவி தலைவனோட உடன்போக்கு செல்றா. தலைவியோட நிலையை நினைத்து நற்றாய் ரொம்ப வருத்தம் கொண்டு மயக்கம் அடையிறா. அதை பார்த்த செவிலித்தாய் தலைவியோட இல்லற ஒழுக்கத்தை கூறி அவளை ஆற்றுப்படுத்துவதா இந்த பாடல் அமைந்துள்ளது.
பாடல் விளக்கம்: தலைவி தலைவனோட உடன்போக்கு செல்றா. அதை நினைச்சு வருத்தத்தோட இருக்கிற நற்றாய் கிட்ட செவிலித்தாய் சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கு. அதாவது தன்னுடைய இல்லத்துல தலைவி ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருந்தா, இன்னைக்கு தன்னுடைய கணவன் வீட்டுல போய் இல்லறத்தை சிறப்பா நடத்திட்டு வாரா அப்படின்னு சொல்லி தலைவியை பாராட்டி நற்றாய் கிட்ட செவிலித்தாய் சொல்றா.
நம்மளுடைய இல்லத்துல வயதான நரைத்த கூந்தலை உடைய செவிலியர்கள் பொன்னால் செய்யப்பட்ட கிண்ணத்துல தேனையும் பாலையும் கலந்து சுவையான உணவை வைத்து கொண்டு அதை எடுத்துட்டு போய் தலைவி கிட்ட உண்ண சொல்லி கேக்குறாங்க. தலைவி உண்ண மறுத்து அங்குமிங்கும் ஓடி திரியிறா. அதை பார்த்த செவிலியர்கள் ஒரு சின்ன குச்சியை எடுத்து அதை வச்சு அடிக்கிற மாதிரி பயமுறுத்தி தலைவிய உண்ண சொல்லி சொல்றாங்க. ஆனா தலைவி தான் கால்ல போட்டிருக்கக்கூடிய பொன்னாலான சிலம்பு சத்தம் எழுப்புற மாதிரி அங்கும் இங்கும் ஓடி பந்தல் கீழே ஒளிஞ்சி உண்ண மறுத்து பேசுறா. இப்படிப்பட்ட தலைவி விளையாட்டு பிள்ளையாவே தன்னுடைய இல்லத்துல இருந்தா. ஆனா இன்னைக்கு தன்னுடைய கணவன் வீட்டுல போய் இல்லறத்தை சிறப்பா நடத்துறதுக்கான அறிவும் ஒழுக்கமும் எப்படி கற்றாலோ அப்படின்னு சொல்லி செவிலித்தாய் நற்றாய் கிட்ட சொல்றா. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவன் வீடு ரொம்ப வறுமையான சூழ்நிலையில இருந்த போதும் கூட தன்னுடைய தந்தை வீட்டுல இருக்கக்கூடிய செல்வ செழிப்பையோ தான் வாழ்ந்த வளமான வாழ்க்கையோ பத்தி கூட யோசிக்காம ஒரு பொழுது உணவு கிடைக்கலனா கூட மறு பொழுது கிடைக்கும் போது அந்த உணவை சாப்பிடக்கூடிய ஒரு பெருமிதத்தோட தன்னுடைய வாழ்க்கைய நடத்திட்டு வரா. இப்படிப்பட்ட நற்பண்பை தலைவி எங்கிருந்து பெற்றாலோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியந்து பாராட்டி செவிலித்தாய் நற்றாய் கிட்ட சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நன்றி. நான் தமிழ்நதி.